துறை ஊழியர்கள் சம்மேளனத்தோட தலைவர் பேசுகிறேன். என் பேர் காளிதாஸ். இன்னைக்கு வந்து வழக்கம் போல் எல்லா ஸ்டாஃப் நர்ஸும், நர்சிங் ஆஃபீஸரு, எல்லா ஒர்க்கர்ஸு, எல்லா பேராமெடிக்கல் ஒர்க்கர்ஸு எல்லாருமே இன்றைக்கி வந்து டியூட்டிக்கு வந்திருக்கோம். 8, 7 எங்களுக்கு டியூட்டி டைம்ங்கிறது 8 டு
மேடம் சொல்கிறீங்களா? மேடம் யார்?
MS medical superintendent.
Name?
Medical superintendent doctor Kannagi madam.
எத்தனை ஸ்டாஃப் இதனால பாதிச்சிருக்கிறீங்க?
ஒட்டுமொத்தமாக யாருமே இன்னைக்கு வந்து கையெழுத்து போடல.
இல்லை, இப்போ இதில் எத்தனை பேர் இருப்பாங்க? எவ்வளோ ஸ்டாக்கு?
350 பேர், 400 பேர் இருப்பாங்க.
இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பற்றி பேசியிருக்கீங்களா அவங்கள்ட்ட?
பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து என்ன செய்றாங்க, அவங்க வந்து மாற்றிக்க மாட்றாங்க. எப்பவுமே கை கோடு போடுறாங்க, ஏ போடுறாங்க. இந்த அட்டண்டன்ஸ் எல்லாமே ஆடிட்டிங் உள்ளது. நாளைக்கு வந்தாங்களா வரலையா அப்படின்னு ஆடிட்டர் 2 வருஷத்துக்கு முன்னாடி, 3 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை ரிட்டையர் ஆனவங்க போது எடுக்கும்போது எங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அது இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க.
இல்லை, இதை எப்படி பார்க்குறீங்க? எதனால இது மாதிரி பண்ணுறதுக்கான காரணம் வேற ஏதாவது?
எங்களை அடிமைப்படுத்துறாங்க, வேற என்ன?
இவ்வளோ ஸ்டாஃபையுமே?
இவ்வளோ ஸ்டாஃபையும் பாருங்களேன்.
இவங்க எல்லாருமே ரெகுலர் ஸ்டாஃப்?
எல்லாமே ரெகுலர் ஸ்டாஃப். எல்லாமே 38 வருஷம், 40 வருஷம், 25 வருஷத்துக்கு மேலே உள்ள சர்வீஸ் பண்ணவங்க தான் இங்கே இருக்கிறாங்க.
இவங்க எல்லாருமே டேல வரவங்க தான். இப்போ நைட் ஷிஃப்ட் அது மாதிரி வரவங்களுக்குலாம்?
அவங்களுக்கும் இதே கதை தான். நைட் ஷிஃப்ட்ல வரவங்களுக்கும் மத்தியான ஷிஃப்ட்ல வரவங்களுக்கும் அதுக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் இன்சார்ஜ் இருக்காங்க. இப்போ நர்சிங் ஆஃபீஸருக்கு நர்சிங் சூப்பரண்ட் இருக்காங்க, வார்டு அட்டெண்டருக்கு சார்ஜென்ட் இருக்காங்க. அவரை கூப்பிட்டு கேட்கலாம், ஏங்க இவர் லேட்டாக வந்திருக்காரா, இவருக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் கேட்கறது இல்லாமல் தன்னிச்சையாக இவங்களா முடிவெடுத்து ஒரு கோடு போட்டுறாங்க.
இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தீர்வு எதிர்பார்க்குறீங்க?
எம்எஸ் வந்து சொல்லணும். இன்னைக்கு ஆரம்பம் வந்து சொல்றாரு, நீங்க போங்க போங்க அப்படிங்கிறாரு. எம்எஸ் தானே எங்களுக்கு இன்சார்ஜ். எல்லாத்துக்கும் இப்போ எல்லாமே பர்மனன்ட் ஸ்டாஃப். எல்லாத்துக்குமே டோட்டல் இன்சார்ஜ் அவங்க தான். அவங்க தான் ஹெட் ஆஃப் ஆஃபீஸ். அவங்க வந்து சொன்னாங்கன்னா, ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்கன்னா, இனிமேல் நாங்கள் இந்த மாதிரிலாம் இல்லை, நீங்கள் 8:15 வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வரத்துக்கு ரெடியாக இருக்கோம். நாங்கள் வேலைக்கு பார்க்கறது ரெடியாக இருக்கோம் உண்மையிலேயே.
இப்போ நீங்க பண்ற ஸ்ட்ரைக்னால இந்த நேரத்தில் வந்து நோயாளிகளும் பொதுமக்களும் பாதிப்பாங்க.
ஆமாம்.
அதுக்கு உங்களோட கருத்து?
இல்லை, உண்மையிலேயே எங்களுக்கு வருத்தமாக இருக்குது, நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்களேன்னு. ஆனால் அது எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் கேஷுவாலிட்டி நாங்கள் ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ஸ்டாஃபுங்க இருக்கிறாங்க, நர்சிங் ஆஃபீஸர் இருக்காங்க, அட்டெண்டர் இருக்காங்க. அவங்க கேஷுவாலிட்டி அவசர சிகிச்சை பிரிவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. வார்டில் இருக்கிற நர்ஸுங்க அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நோயாளிகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தான் நாங்கள் வேலை ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்குது. எம்எஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னா நாங்கள் இந்த போராட்டத்தை கூட முடிச்சுக்கிறது ரெடியாக இருக்கோம்.
சரி, சொல்லுங்க மேடம்.
எங்களோட டியூட்டி டைமு 6 ஹவர்ஸ், 8 to 2. நாங்கள் எங்களோட ஸ்டாஃபுங்க சஃபர் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து 7:45க்குள்ளே சைன் பண்ணிட்டு போய் நாங்கள் ஸ்டாஃபை ரிலீவ் பண்ணி அனுப்புவோம். அந்த மாதிரி இதுதான் ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்தப்ப 7:35க்கே அட்டண்டன்ஸ் இல்லை. இப்போ நம்ம அட்டண்டன்ஸ் இல்லாமல் சைன் பண்ணாமல் எப்படி நம்ம டியூட்டிக்கு போகிறோம்? அதான் நாங்கள் நிற்கிறோம் இப்போ.
இப்போ நீங்கள் என்ன அட்டண்டன்ஸ் நீங்கள் சைன் பண்ணாதனால உள்ள போனால் தான் நீங்கள் ஒர்க் வேலைக்கு வந்திருக்கீங்கிறது தெரியும்.
லேட் போட்டிருக்காங்க, லேட்டுன்ட்டு எல்லாருக்குமே போட்டிருக்காங்க. இப்போ வார்டு பேஷண்ட்ஸ் எல்லாம் இப்போ நைட் ஸ்டாஃப்லாம் வந்து ரிலீவ் ஆகாம அப்படியே இருக்கிறாங்க. அப்போ பேஷண்ட் சைடு அங்கே இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து 7:35க்குலாம் அட்டண்டன்ஸ் ஏன் போகணுங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம்.
நீங்கள் கேட்டதுக்கான சரியான பதில் கொடுக்கல அவங்க.
இன்னும் மேடம் வந்தால் தான் பேசணும்.
சரி, சொல்லுங்க.
காரைக்கால் கேஷ் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுறேன் நான்.
கேஷுவாலிட்டியில் ஒர்க் பண்ணுறீங்க.
அது சுகாதாரத்துறை, காரைக்கால் சுகாதார ஊழியர் சங்க தலைவர் நான் பேசுகிறேன். இந்த மாதிரி காரைக்கால் ஜிஹெச்சில் கேஷ் வார்டில் ஒரு ரெஸ்ட் ரூம் கூட இல்லை. நாங்களும் எங்கெங்கே போக வேண்டியது சமயத்து வெளில போக வேண்டியது இருக்குது.
நீங்கள் ஸ்டாஃபுக்கு?
ஆமாம், அட்டண்டர்.
அட்டண்டருக்கு.
அதை கொஞ்சம் இது பண்ண.
38 ஊழியர் இருக்காங்க சார். 38 ஊழியர்களை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 வந்து பெண் ஊழியர்கள். அதில் ஃபார்மசிஸ்ட் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க, நர்சிங் படிக்கிற ஸ்டூடெண்ட் இருக்காங்க, கவுன்சிலர் இருக்காங்க. இந்த அத்தனை பேருக்கும் லேடி ஒர்க்கரு. அதை மட்டும் இல்லாமல் ஒரு 10 ஜென்ஸ் ஒர்க்கர் இருக்காங்க. யாருக்குமே கிரவுண்ட் ஃப்ளோரில் லெட்டின் பாத்ரூம் கிடையாது, கழிவறைகள் கிடையாது. நைட்டு வந்து ஐசியூவில் கம்பல்சரியாக ஒருத்தவங்க அட்டன் பண்ணணும், அட்டண்டர் இருக்கணுங்கிறாங்க. அந்த நோயாளிகளோட துணையாளருக்கும் எந்த விதமான லெட்டின் பாத்ரூம் கிடையாது. இதெல்லாம் பல முறை சொல்லியாச்சு, அது காதிலே வாங்கிக்க நிறைவேற்றப்படவே இல்லை.
உங்கள் கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படலை.